ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள்ல இருந்து வந்திருக்க காலி பணியிடங்கள் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். மொத்தமாக நூறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு. ஒன்றிய அரசின் பொதுத்துறை நிறுவனத்தில் உதவி மேலாளர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இடி சிவில் பிரிவில் நாற்பதும், எலக்ட்ரிக்கல் பிரிவில் இருபத்தைந்து, மெக்கானிக்கல் பிரிவில் முப்பது, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் ஐந்து என மொத்தமாக நூறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அடிப்படை பே ஸ்கேலாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியின் அடிப்படையில் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பில் எஸ்சி எஸ்டிக்கு ஐந்து ஆண்டுகளும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகளும், மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவத்திற்கு அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்பில் தளர்வும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் குறைந்தது அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் பிஇ பிடெக் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். கேட் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் கேட் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பெற்ற மதிப்பெண்களும் குழு விவாதம் மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். ஒரு வருட பயிற்சி வழங்கப்பட்ட பிறகு பணி நியமனமானது வழங்கப்படும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் T H D C dot C O dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி.